இந்திய அணி அடுத்து 2025 சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் ரோஹித் சர்மா தலைமையில் பங்கேற்க உள்ளது. ஆனால் T20 போட்டிகளில் ரோஹித் சர்மா ஓய்வு பெற்றுவிட்ட நிலையில் அடுத்த 2026 T20 உலகக்கோப்பையில் இந்திய அணி யாருடைய தலைமையில் விளையாடப் போகிறது என்ற கேள்வியை தேர்வுக்குழுவிடம் எழுப்பியிருக்கிறார் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர். 2026 T20 உலகக்கோப்பை அணியின் கேப்டனாக இருக்க போகும் வீரர் தான் இடைப்பட்ட இந்த 2 ஆண்டுகளும் இந்திய T20 அணியின் கேப்டனாக இருக்க வேண்டும் என கௌதம் கம்பீர் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். இதையடுத்து தேர்வுக்குழு மற்றும் BCCI அதிகாரிகள் ஹர்திக் பாண்டியா மற்றும் சூரியகுமார் யாதவ் ஆகிய இருவரின் பெயரை முன்வைத்துள்ளனர். இதில் ஹர்திக் பாண்டியா வேகப்பந்து வீச்சாளராகவும் இருப்பதால் அவருக்கு அடிக்கடி காயம் ஏற்பட்டு வருகிறது. அதனால் அவரால் சில தொடர்களில் விளையாட முடியாத நிலை ஏற்படுகிறது. அதே சமயம் ஹர்திக் பாண்டியாவுக்கு BCCI செயலாளர் ஜெய்ஷாவின் ஆதரவும் உள்ளது. மறுபுறம் சூரியகுமார் யாதவ் கடந்த ஆண்டு ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான T20 தொடரில் இந்திய அணியை சிறப்பாக வழிநடத்தியிருந்தார். இந்த இருவரில் யாரை தேர்வு செய்வது என முடிவெடுக்க வேண்டிய நிலையில் கம்பீர் மற்றும் தேர்வுக்குழு அதிரடியாக ஒரு விஷயத்தை செய்துள்ளனர். அதாவது இந்திய T20 அணியில் இடம்பெற்ற ஹர்திக் பாண்டியா மற்றும் சூரியகுமார் யாதவ் தலைமையில் ஆடிய சில இளம் வீரர்களிடம் அவர்கள் இருவரில் யாருடைய கேப்டன்சியில் உங்களுடைய திறமையை அதிகம் வெளிக்காட்ட முடிந்தது, யாருடைய கேப்டன்சியில் சௌகரியமாக உணர்ந்தீர்கள் என்ற கேள்வியை முன்வைத்தனர். அதில் பெரும்பாலானவர்கள் சூரியகுமார் யாதவ் பெயரை குறிப்பிட்டிருக்கின்றனர். இதையடுத்து கௌதம் கம்பீர் சூரியகுமார் யாதவை இந்திய T20 அணியின் கேப்டனாக நியமிக்க வேண்டும் என்று BCCIயிடம் கூறியிருக்கிறார். இந்திய அணி வீரர்களே சூரியகுமார் யாதவ் பெயரை கூறிவிட்டதால் BCCI வேறு வழியின்றி அவரை T20 அணியின் கேப்டனாக ஒப்புக்கொண்டது. அந்த வகையில் ஹர்திக் பாண்டியா தனக்கு கிடைக்க வேண்டிய கேப்டன் பதவி இழக்க முக்கிய காரணம் இந்திய அணியின் இளம் வீரர்கள் தான். இப்படி நடக்கும் என்று அவர் எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். 2024 T20 உலகக்கோப்பை அணியில் கூட ஹர்திக் பாண்டியா இந்திய அணியின் துணை கேப்டனாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ஹர்திக் பாண்டியா கடந்த மாதம் நடந்த IPL தொடரின் போது கடுமையான மன உளைச்சலில் காணப்பட்டார். அப்போதே அவர் தனது மனைவியை பிரிவதாக பேசப்பட்டது. மற்றொரு புறம் மும்பை அணியில் ரோஹித்துக்கும் அவருக்குமான மோதலால் தான் அவர் இப்படி இருப்பதாக கூறப்பட்டது. தொடர்ந்து உலக கோப்பையை வென்று கொடுத்த அவர் ஜிம்பாப்வே இலங்கை தொடரில் இருந்து விலகி தற்போது தனிமையில் நாட்களை கழித்து வருகின்றனர். இந்த நிலையில் இவர் தனது மனைவியை பிரிந்து விட்டதாக அறிவித்துள்ளார். நடாஷா என்பவரை 2020ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட இவர் தனது விவாகரத்து முடிவு தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் நானும் நடாஷாவும் பிரிந்து செல்ல முடிவு செய்துள்ளோம். இந்த கடினமான நேரத்தில் தங்களது தனி உரிமையை மதித்து அனைவரும் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டில் ஹர்திக் பாண்டியாவின் சொத்து மதிப்பு சுமார் ரூபாய் 91 கோடி என கூறப்படுகிறது. இந்நிலையில் ஹர்திக்கிடம் இருந்து நடாஷா ஜீவன் அம்சம் அதிகம் பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜீவன் அம்சத்தின் மதிப்பு ரூபாய் 30-40 கோடி வரை இருக்கலாம் என்று நம்ப தகுந்த வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது.
இந்நிலையில் கேப்டன்ஷிப் அனுபவம் இல்லாத சூழ்நிலையில் குஜராத் அணிக்கு பாண்டியா 2022 IPL கோப்பையை வென்று கொடுத்ததை மறந்துவிட்டார்களா என முகமது கைஃப் கேள்வி எழுப்பியுள்ளார். இது பற்றி அவர் பேசுகையில், ஹர்திக் பாண்டியா குஜராத் டைட்டன்ஸ் அணியில் 2 வருடங்கள் கேப்டனாக இருந்தார். அட்வர்டைஸ்மெண்ட் அவரது தலைமையில் முதல் வருடத்திலேயே கோப்பை வென்ற குஜராத் இரண்டாவது வருடம் ஃபைனல் சென்றது. அதே போல சர்வதேச T20 கிரிக்கெட்டிலும் ஹர்திக் பாண்டியா கேப்டனாக அனுபவம் கொண்டுள்ளார். 2024 T20 உலக கோப்பையில் அவர் கேப்டனாக இருந்தார். தற்போது புதிய பயிற்சியாளர் வந்துள்ளதால் திட்டம் புதிதாக இருக்கிறது. சூரியகுமார் நல்ல வீரர். நம்பர் 1 T20 வீரரான சூரியகுமார் கேப்டன்ஷிப் பொறுப்பை தோளில் சுமப்பார் என்று நம்புகிறேன். ஆனால் அவர்கள் பாண்டியாவுக்கு ஆதரவு கொடுத்திருக்க வேண்டும் என்று கருதுகிறேன். அனுபவமிக்க கேப்டன் மற்றும் பயிற்சியாளரான கம்பீர் கிரிக்கெட்டை நன்றாக தெரிந்தவர். இருப்பினும் கேப்டன்ஷிப் பெற முடியாத அளவுக்கு பாண்டியா எந்த தவறும் செய்யவில்லை. இளம் வீரர்களை வைத்து புதிய IPL அணிக்கு முதல் வருடத்திலேயே கோப்பையை வெல்வது மிகப்பெரியது. ஜீரோவிலிருந்து வேலை செய்த அவர் குஜராத்தை வெற்றி பெற வைத்தார். எனவே அவர் கேப்டன் பதவிக்கு தகுதியானவர் என்று கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.